ம். கரண்ட் வரட்டும். கரண்ட் வரட்டும். கரண்ட் நீ உள்ளே போய் உட்காரணும், நாங்கள் உட்காரலாம். எனக்கு ரொம்ப தண்ணி கிடையாது, ரொம்ப கஷ்டம். பாடி. உள்ளே போகணும். ம். ஐயோ. அக்கா, மதுரையில் செம்ம மழை போல. ஆமாம் முருகன் ப்ரோ, மழை தான். ஆ, ஐயவார் தாத்தா பேசாம இரு. கரண்ட் இல்லையா வெளியா? இனிய இரவு வணக்கம் அக்கா. பூமி வாங்க, சிரிக்கிறீங்க. விஜய் வாங்க. வணக்கம். இனி இரவு வணக்கம். இரவு வணக்கம் விஜய். சாப்பிட்டீங்களா? என்ன பேச வரலாமா இருக்காக்கா? வாங்க முகமது. இங்கே ஒரே மழை தான்ப்பா, என்ன பண்ணுறது? லைக்கு போடுங்க. ரேணுகா உயிர் தங்கச்சி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கே ராக்கி அண்ணா. அக்கா, என்ன சமையல்? சாப்பாடு தான் முருகன் ப்ரோ. அம்மானி மேடம், மழை இங்கே கொஞ்சம் அனுப்பி விடுங்கள். இந்த வருதா மழை? போ மழை, போ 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 போ, ஓடு ஓடு ஓடு, அவங்க ஊருக்கு ஓடு, விஜய் ஊருக்கு ஓடு, மழை மழை போ அப்படிதான் சொல்லணும். நான் ஒன்றாவது லைக் போட்டு விட்டேன். Thank you Vijay. அங்கே எப்படி ரெயின் ஸ்டேட்டஸ்ஸு மதுரையில்? இங்கே பயங்கரமான இடி மின்னலும் கூடிய மழை தான் பெய்யுது. ராக்கியா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. ஆ, டீ வாங்கலாம். உங்கள் ஊரில் மழை பெய்யலையா? இங்கே தான் மழை பெய்யுதா? என்னாச்சு ரேணுகா தங்கச்சி? நல்லா இருக்கேன் என்பது ஒரு சோகமாக சொல்கிறாய், என்ன ஆயிடுச்சு? மழை பெய்யுது, கரண்ட் இல்லை ராக்கி என்ன உட்காந்து. குறிப்பில் இருக்கும் அனைவருக்கும் லைக் போடுங்கள் விஜய். ராக்கி என்ன மறுபடியும் ஃபேக் ஐடி வந்துருச்சு நேற்று. ம். ராக்கி ப்ரோ வணக்கம். மறுபடியும் என்னோட ஐடி எடுத்துட்டு வரானுங்க, யாருன்னே தெரில. அது வேற தொல்லை பிடிச்சவங்க, கரும்பு பிடிச்சவங்க.
உங்களுக்கு வஞ்சு வஞ்சு எனக்கு தான் வாய் வலிக்குது. குச்சியை வச்சு விரட்டுங்க போகும். என்னத்தை விரட்ட பூமி? அலையவா? யாரும்மா அவன் மறுபடியும் வருகிறான்? ஆமா ராக்கி அண்ணா மறுபடியும் வரான். என்னோட பழைய ஃபோட்டோ எடுத்து வச்சு அந்த ஐடி மாதிரியே போட்டு வரான். முகமது என்ன டெலிட் பண்ணிட்டீங்க? என்ன பண்ணுறது, அடங்கவே மாட்டானுங்கள. கடுப்பாகுது. பி டிஸ்லைக் அக்கா. அப்படியா? Thank you Mohammed. ஏதோ ஒன்று பார்த்து பண்ணுங்க. எம்எம்எஸ் விஜய் ப்ரோ வணக்கம்னு ராக்கி அண்ணா. அம்பானி மேடம் அதை கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? கம்ப்ளைண்ட் கொடுங்க விஜய். தூக்கி உள்ள வைங்க அந்த நாயை. சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டேன் சாயந்தரம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்ல குடும்பத்தில் பிறந்த இந்த மாதிரி பண்ண மாட்டான். அவன் வரட்டும், அவனை வச்சு செய்யலாம் தங்கச்சி. அந்த நாயை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், வரமாட்டானே. நம்ம லைவுக்கெலாம் வரமாட்டான். பெரிய மயிர் மாதிரி பிடுங்கி மாதிரி வேறு லைவ்ல வந்து பிடுங்குவான். மணி அடிச்சுட்டு வராரா? ம், ஓகே. என் பூமி, நீங்கள் சாப்பிட்டீங்களா பூமி? என்ன பேசுற? பேபி வா வா. லைக் டன், thank you பேபிமா. சாப்பிட்டியா? என்ன பேசுற? ஒரு அசிங்கப்பட்டு அவனே டெலிட் பண்ணிட்டு போனான். மறுபடியும் வரானா எவ்வளோ திமிருன்னு பாருங்க. அம்பானி மேடம் உங்கள் டிபி ஃபோட்டோவை கொஞ்சம் மாற்றி விடுங்க. விஜய் இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டான். பழைய ஃபோட்டோ நான் ஒரு ஒரு 2-3 மாதம் முன்னாடி ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தேன். அதையுமே எடுத்து வச்சுருக்கான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கான்ப்பா. நான் ஃபோட்டோ மாற்றி நோ யூஸ் தான். எவ்வளோ திமிருன்னு பாருங்களேன். ஒருத்தவங்களோட ஃபோட்டோவை அவங்க பர்மிஷன் இல்லாமல் எடுத்து வச்சு அவங்க ஐடி மாதிரி போட்டு ஃபேக் ஐடி வர்றதெல்லாம் என்ன மானங்கெட்ட செயல். அதெல்லாம் பண்ணுறானுங்க. எப்படி தான் ஊருக்குள்ளே திரிகிறானுங்களோ தெரில. பேபி வணக்கம் விஜய். டால் தங்கச்சிம்மா எப்படி இருக்கம்மா? ராக்கியண்ணா விஜய் வந்துட்டு தம்பி மணியாட்டி வந்துட்டான். குல்பி ஐஸ் குச்சி பேபி உனக்கு வேணுமா ஐஸ்கிரீம்? அம்பானி மேடம் எங்களுக்கு எல்லோருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. ராக்கி அண்ணான் பேபி ஹாய் டால் செல்லம் சாப்பிட்டியான்னு முகமத்து. I am fine baby. Vijay சும்மா இரு. எதுக்குமா ஹார்ட்டு கொடுத்துக்கிட்டே அழுகிறேன்னு ராக்கி அண்ணா.
டாலு சொல்லிட்டு பூமி சிரிக்கிறாங்க. ஆனந்த கண்ணீர். பிரியா கிட்ட சொல்லி அதை கம்ப்ளைண்ட் பதிய சொல்ல வேண்டியது என்ன? எங்க அந்த ஐடி எடுக்கலான்னு பார்த்தோம், அது எடுக்க முடியல. அவங்க ஸ்பேனர் கொடுக்க மாட்டாங்க வேற லைவ்ல. பார்க்கலாம், இங்கே வந்தால் எடுத்துரு. ராக்கி அண்ணா உங்களை பார்க்கவே இல்லைன்னு பேபி அழுகுது. ராஜ அண்ணான்னு பேபி ஹார்ட் அனுப்புகிறான். விஜய் நீங்களே பெரிய ஆஃபீஸராக இருந்துட்டு நீங்கள் இப்படி பேசலாமா? ராஜ அண்ணான் பேபி ஹார்ட் அனுப்புறா. டா தங்கச்சி அண்ணனுக்கு கொஞ்சம் அதிகமாக வேலை தான் வர முடியலை, சாரிம்மா அப்படின்னு ராஜண்ணா. சொல்லுங்க டால் சிஸ்டர்னு பூமி ப்ரோ. அட பாவிங்க, லைக்கை போடுங்க, லைக்கு கூட போட மாட்டீங்க. ஃபோட்டோவே தெரிய மாட்டேங்குது. நித்தி கிருஷ்ணா கரண்ட் இல்லைப்பா. ராக்கி அண்ணா ஓகேன்னு பேபி. இங்கே ஒரே மழை, கரண்ட் இல்லை. ராஜண்ணா சாப்பிட்டீங்களா, என்ன பேசுறேன்னு பேபி. போடா நோ ஆன்சர், நான் போகிறேன். எங்கே ஓடுற முகமது? சாப்பிட்டியா, என்ன பேச? அம்பானி மேலே நான் வந்து லஞ்சம் வாங்குவது கொடுக்குறது அவங்கள மட்டும்தான் பிடிப்பேன். போட்டாச்சு.
நிறைய ஆர்டர்.
இது கோச் என்னது கோச்சிங்க புரியல.
அம்மா நிறைய ஆர்டர்
ம்.
போட்டுட்டாங்க.
இந்தியா அண்ணான் பேபி ஹார்ட் அனுப்புகிறான். போட்டு விட்டாங்களா? இல்லை டாலு இனிதான் அப்படின்னு பூமி ப்ரோ.
உங்க ஆர்டர் உங்க ஆர்டர் உங்க ஆர்டர் அம்மா உங்க ஆர்டர்.
மேடம் நான் ஒன்றாவது லைக்கு முதல்ல போட்டேன், thank you. அவங்க வந்துருச்சாங்க வந்துருச்சு. ரேணுகா தங்கச்சி விஜய் என்பது யாருமா? விஜய் பிரியா சொல்லலையா ராக்கினா? விஜயும் அவரு சப்போர்ட் ஐடி தான், நல்லா சப்போர்ட் பண்ணுவார்.
பஸ் வைக்கிறோம்.
பிரியா கூட பேசுவாரே, பிரியா சொல்லலையா? அவரு கொஞ்சம் விஜிலன்ஸ் ஆஃபீஸரு, ஆர்டி அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. ராஜண்ணா ஓகே அப்படின்னு பேபி. பிரியாக்கெல்லாம் ஃப்ரெண்டு தான். பிரியா அவரை வச்சு கார்ட்டூன்லாம் போட்டிருக்கா, பார்க்க நீங்க.
என்னடா ரேணுகா தங்கச்சி டிஜிட்டல் ஆஃபீஸரா? டிஜிட் இல்லை, ஆர்டின்னு சொல்லுவாங்கள்ல, விஜிலன்ஸ் ஆஃபீஸர். இதை லஞ்சம் வாங்குறது கொடுக்குறதெல்லாம் பிடிக்கிறது. ராக்கி அண்ணா, விஜய் அண்ணா உங்களை மாதிரி எங்கள் எல்லாருக்கும் அண்ணா தான் நியூ அண்ணா அப்படின்னு பேபி. ஹாய் வணக்கம் அக்கா, like thank you Udaya bro. சாப்பிட்டீங்களா? என்ன பேசல்? பேபி முழிக்குது. பிரியா கிட்ட பேச டைம்லாம் இல்லைம்மா அப்படின்னு ராக்கி அண்ணா. 566வது லைக். ஏன் இந்த கவிரி? அப்படிலாம் ஒரு லைக் வந்ததே கிடையாது. ஆனால் சாமி வீடியோக்கு வேணால் வந்திருக்கு, 1K வரையும் வந்திருக்கு. தள்ளி உட்காரு. ஓகே டால் தங்கச்சி. ராக்கி என்ன சாப்பிட லேட் ஆகும் அக்கா அப்படின்னு உதயா ப்ரோ. பேபி இலங்கைக்கு வந்து உன்னை தான் முதலில் உன்னை தான் பிடிக்க போகிறேன், சிங்கந்திரி மாதிரி. பேபி இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தூக்கிட்டு வர போகிறேன். ஏன் அப்படி? நான் 3 நாள் 5 நாள் கொடுக்க தான் வீட்டுக்கே வரேன், அந்த அளவுக்கு வேலை அதிகம். அப்படியா? நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன பேசலக்கா? சாப்பாடு தான் உதயா ப்ரோ, வெண்டைக்காய் குழம்பு. விஜய் அண்ணான் பேபி முழிக்குது. ஆமாம், இலங்கையிலேருந்து வந்து தூக்கிட்டு வந்த மாதிரி இவர் போய் பேபியை தூக்கிட்டு வர போகிறாரு. நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் மதுரை உதயா ப்ரோ. இந்தியா அண்ணான் பேபி ஹார்ட் அனுப்புகிறேன். இந்தியா அண்ணா சாரி அப்படின்னு பேபி. சரண்யா ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க, காணோமே. நானும் மதுரை அக்கா. அப்படியா உதயா ப்ரோ?
பாட்டு பாட்டாங்க.
ரேட்டு போடலடா. நீ மதுரை தானா? எந்த ஏரியா உதயா ப்ரோ? பேபி முழிக்குது. மழை பெஞ்சு இடி இடிச்சிட்டு கிடக்குது. போ உள்ள போ, உள்ள போ, போ எந்திரி வாடா குடு, போ உள்ள போ. இப்போதான் கரண்ட் வந்துச்சு. மதுரையில் ஒரே மழை அக்கா. இங்கேயும் பேபி இந்தியாவுக்கு வரியா? இடி வருது அக்கா. ஆமாம்.
ம். வாசலக்கா அப்படியா? ஓகே ஓகே உதய கூடு என்னது மாம் என்னது கூப்பிட்றாங்க அக்கா, வெயிட் வரேன். ஓகே பேபி. பேபி உங்கள் ஊரில் நல்ல மழையான்னு விஜய் ப்ரோ. போய் சொன்னேன். அப்பா. செப்பெல்லாம் தூக்கி வெளியே போடு போ. ஆமாம் ப்ரோ, நல்ல மழைன்னு உதயா ப்ரோ. மதுரை ஃபுல்லாமே நல்லா மழை பெய்யுதுன்னு. எல்லாரும் நலமா அக்கா? நல்லா இருக்காங்க உதயா ப்ரோ. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? Your name அக்கா? என்னோட நேம் ரேணுகா. நலம் அக்கா. Okay okay. ஏய் பேக்க வையில தூக்கி மேலே வச்சிருவேன். வையி. ஓகே அக்கா, சூப்பரு. Thank you. அங்கே வையி. அங்கே மேலே வையி. ம்.
லைவ் டைம் அக்கா. மதியம் 12 மணிக்கு, நைட்டு 7 மணிக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது போடுவேன் உதயா ப்ரோ. ஓகே அக்கா. உதயா ப்ரோ, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க உதயா ப்ரோ? ஜியோ ஃபைபர் அக்கா. Okay okay. எங்கிட்டு பார்த்தாலும் ஜியோவாக தானே இருக்குது. அது ஒரு ஏரியாவில் 4G தான் கிடைக்கும். மற்ற சிட்டிக்குள்ளெல்லாம் நல்லா 5G கிடைக்குங்க. அவுட்டரில் தான் 4G தான். ஆமாக்கா, என்ன பண்ணுறது? எல்லாம் அப்டேட் எப்போ தான் மாற்றுவாங்கன்னு தெரில. வச்சுருக்கனால தான் அப்படி ஆகுது. ம். கீரை சோறுலாம் இல்லை. கீரை சோறுலாம் இல்லை.
அப்புறம்மா?
அப்பளமும் இல்லை.
சோறு?
சோறு இப்போ தான் சாப்பிட்டேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்புறமா.
சோறு இல்லையா? கீரை இல்லை?
கீரைலாம் இல்லை.
அப்பளம்?
அப்பளமும் இல்லை.
அப்பளம்.
ஏன்டா? ம். சோறுலாம் எடுத்து வெளியே போட்டு வா போ. சோறுலாம் எடுத்து வெளியில் போட்டு வா. எடுத்தியா?
நாய் தின்னு.
நாய் தின்னு போதா? சோபால கிடக்கு சோறு. சோபா கிடக்கு, எடுத்தியா? ம். ம். எந்திரி தம்பி, மூஞ்சி போட்டு அமுக்காது.
நம்ம தாத்தா இருக்காரு.
தாத்தா வெளியில இருக்காரு.
பேக்குங்க.
காணாம போச்சு. ம். யாராச்சும் இருக்கீங்களா? நீ சண்டைக்காரி நீ.
அம்மா அங்காக்கு எனக்கு அம்மா அங்காக்கு.
எனக்கு அம்மா காணா போச்சு.
நீதான் இருக்காம்மா.
நான் இல்லை ரேணுகம்மா.
யாரு?
நான் பூச்சாண்டி.
யாரு? யாரு?
நான் பூச்சாண்டி.
பூச்சாண்டிதா அண்ணே? அம்மா பூச்சாண்டி ஊரு ஊட்ட பூச்சாண்டி வேலையோங்க அதே வேண்டுக்கா. பூச்சாண்டி மழையா வேண்டுக்கா.
ம்.
மழையா தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு அம்மாலா காற்று காற்று.
எடு.
அம்மா. அம்மா.